வாழ்ந்துக்கலாம் தான். அவனும் தானே வாழ்கிறான், அவனோட சேர்ந்து நாமளும் தான் வாழ்கிறோம். அவன் கையை நீட்டி பிச்சை எடுக்கிறான், நாம ஆஃபீஸ்லேயே கையை நீட்டிடுறோம். அவ்வளோதான், வேற என்ன? அவனுக்கு நமக்கு என்ன வித்தியாசம்? அதனால ரெண்டு பேரும் ஒரே இனம்தான். அப்படி இருந்தால் ஒவ்வொரு வீடாக போய் காலையில் எந்திரிச்சோம்னா போய் பிச்சை எடுத்துட்டு அதை சாப்பிட்டு சாயங்காலம் அப்படியே ஒரு மரத்துக்கடியில் போய் படுத்துக்குவான். சாயங்காலம் அப்படியே ஊருக்குள்ளே போவான். ஒரு நாள் அவன் இறந்து போனான். இறந்து போனோன்னா அவனை எங்கடா புதைக்கிறதுன்னு தெரியல, அவன் சொந்த ஊர் எதுன்னு தெரியல. என்ன பண்ணுறதுன்னு முடிவு பண்ணி அந்த ஊர் பஞ்சாயத்து தலைவர் சொன்னார், இவர் கடைசியாக வந்து படுத்து உறங்குகிற இடம் ஒரு மரத்தின் அடியில் தான், எனவே அங்கே புதைப்பது பொருத்தமாக இருக்கும் என்று அந்த மரத்தின் அடியிலே அவனை புதைப்பது என்று முடிவு செய்து ஆழமாக குழியை தோண்டிக்கொண்டே இருக்கிறார்கள். குழி போயிட்டே இருக்குது. போகிற நேரத்தில் ஒரு டங்குன்னு ஒரு சத்தம் கேட்குது. என்னடா சத்தம்னு அகலமா பேத்து எடுத்தா உள்ளே ஒரு வெண்கல பானை இருக்கிறது. வெண்கல பானை நிறைய தங்க காசுகள் இருக்கிறது. இதை பார்த்து விட்டு தான் பகவான் ராமகிருஷ்ணர் சொன்னார், வீடு வீடா போய் ஒவ்வொரு பைசாவுக்கு பிச்சை எடுத்தவன் படுத்துறங்குற மண்ணுக்கு கீழ்தான் தங்க புதையலே இருக்கிறது என்று தெரியாமல் வாழுகிற மனிதர்களைப் போல்தான் எத்தனை ஞானிகள், எத்தனை செல்வங்கள், அறிவு செல்வம் இவ்வளவு இருந்தும் நாம் இன்னும் பயன்படுத்த தெரியாமல் பிச்சைக்காரர்களாகவே இருக்கிறோமே என்ற எண்ணம் தான் நமக்கு வருகிறது. அவ்வளவு ஞானிகள் தமிழ் மொழியில், தமிழில் தோன்றிய ஞானிகள் போல வேற எந்த மொழியிலும் இல்லை. ஒவ்வொருவருக்கும் ஒரு பெருமை உண்டு. அப்படித்தான் பெரிய புராணம் என்கிற அற்புதமான ஒரு காப்பியத்தை இயற்றிய சேக்கிழார் பெருமானுடைய காப்பியத்தில் வருகிற ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இது எதற்காக சொல்றார் அப்படின்னா, இந்த நாட்டினுடைய சிறப்பை சொல்றோம். நாட்டினுடைய சிறப்பை சொல்லுகிற பொழுது இந்த நாடு எப்படி இருந்தது என்பதற்கான ஒரு வரலாற்றை சொல்வதற்கான வாய்ப்பு ஆசிரியர்கள் கிடைக்குது. நீங்க அப்படியே வாங்க, நம்ம குடும்பம் இதே போலதான். நம்மை பற்றி சொல்லுகிற பொழுது நம்ம யாரு, நம்ம தாத்தா யாரு, நம்ம அப்பா யாரு, நம்ம சித்தப்பா யாரு, இந்த வரலாறு தெரிந்தால் நம் வாழ்க்கையில் தவறே செய்வதற்கான வாய்ப்பே இல்லை என்பதை உணர்த்துவதுதான் இது போல கதைகள். நமக்கு ஒரு வரலாறு, நமக்கும் பெற்றவர்கள், தாத்தா, இவர்களெல்லாம் எப்படி வாழ்ந்தார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் நாம் எந்த தவறுமே செய்யாமல் இந்த பூமியில் வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்கும் என்பதற்குத்தான் திருவாரூர் உடைய சிறப்பை சொல்லுகின்ற சேக்கிழார் பெருமான் இந்த கதையை சொல்ல வருகிறார்.
இதே ஒரு நகர் சிறப்பு. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு இருக்கா இல்லையா? பவானினா என்ன சிறப்பு? சங்கமேஸ்வரர் கோயில். சங்கமேஸ்வரர் கோயில் என்று சொல்லுகிற பொழுதே பவானி திருமுறை கழகமும் சிறப்புக்குரியது. ரெண்டும் ஒரு சேர சிறப்பு. எப்படி கோயில் சிறப்பு இருக்கிறதோ அதுபோல அங்கு தொடர்ந்து நடைபெறுகின்ற திருமுறை கழகமும் சிறப்புடையது. ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதர்கள் வாழ்ந்ததாக வரலாறு உண்டு. மனிதர்களை கொஞ்சம் வரலாறுகளை புரட்டி பார்த்தால் நம்ம ஊரில் இது போன்ற மனிதர்கள் வாழ்ந்ததற்கான வரலாறுகள் உண்டு. நிறைய வரலாறுகள் உண்டு. காந்தி சட்டையை கழட்டி தூக்கி எறிந்த போது அப்போது இந்த தமிழ்நாட்டு மண்ணிலே சட்டை அணியாத பல மனிதர்கள் வாழ்ந்ததான வரலாற்று குறிப்பு இந்த நாட்டில். சட்டையே அணியாதவர்கள் காந்தியை பார்த்து நாம் இப்படி இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு சட்டை அணியாத பல பேர் வாழ்ந்த மண்ணும் இந்த மண்ணுதான் என்பது. ஒரு தலைவனை பார்த்து நாம் இப்படி வாழணும்ங்கிற நம்பிக்கை தருவதற்குத்தான் வரலாறுகள் எழுதப்பட்டிருக்கிறது, வேறு ஒன்றுமில்லை. ஒரு தலைவனை பார்த்து நாம் இன்றைக்கு தலைவர் தலைவர் என்று கொண்டாடுகிறோமே, அன்றைக்கு இருந்த அரசாட்சி எப்படி இருந்தது, இந்த அரசாட்சியில் நேர்மை என்பது எப்படி இருந்தது, வருகிற வழக்குகளை எப்படி மன்னன் விசாரித்தான், அவனுடைய நீதிக்குரிய தண்டனை என்ன என்பதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்குத்தான் வரலாறு. பெரிய புராணம் என்பது வெறும் சைவ காப்பியம் என்பது மட்டும்.